முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கடலூர் மாவட்டம் Virudhachalam நகரில் இன்று காலை 3 இளைஞர்கள் கஞ்சா போதையில் வெறியாட்டம் ஆடினர். தெருவில் நடந்து சென்ற இளைஞரின் கழுத்தில் மதுபாட்டிலை வைத்து ரீல்ஸ் வீடியோ எடுத்தனர். வீடியோ எடுக்கக்கூடாது என அந்த இளைஞர் திமிரியதால் ஆத்திரமடைந்த போதை இளைஞர்கள் பாட்டில் கற்களால் அந்த இளைஞரை தாக்கினர். வீடியோவும் எடுத்தனர். பிறகு Virudhachalam அரசு மருத்துவமனை அருகே பஸ்ஸை வழிமறித்து டிரைவரை தாக்கி அதையும் வீடியோ எடுத்தனர். தடுக்க வந்த 2 பயணிகளையும் தாக்கினர். பிறகு Virudhachalam மருத்துவமனைக்கு சென்றனர். ஹாஸ்பிட்டல் முன்புள்ள ஒரு பெட்டிக்கடையை நொறுக்கினர். கடைக்காரரையும் தாக்கினர். போதை இளைஞர்கள் வெறியாட்டம் ஆடுவது பற்றி போலீசுக்கு தகவல் பறந்தது. cuddalore police சூப்பிரண்டன் ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் துரிதகதியில் விசாரணையை துவங்கினர். சம்பவம் நடந்த ஓரிரு மணி நேரங்களில் அந்த வாலிபர்களின் அட்ராசிட்டி செய்த வீடியோ யூடியூபில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அந்த வீடியோவை வைத்து கஞ்சா போதையில் அட்டூழியம் செய்தது விருதாச்சலத்தைச் சேர்ந்த ரவுடிகள் கந்தவேல், சிவா என்பதும், வீடியோ எடுத்தது அவர்களது நண்பன் பாலாஜி என்பதும் தெரியவந்தது. அவர்கள் செல்போன் நம்பரை ட்ரேஸ் செய்தபோது Virudhachalam அருகே பெரிய கண்டியாங்குப்பம் கிராமத்தில் உள்ள முந்திரித்தோப்பில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. பகல் 12 மணியளவில் முந்திரித்தோப்புக்கு இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சந்துரு, போலீஸ்காரர்கள் வீரமணி, வேல்முருகன் உள்ளிட்ட போலீசார் விரைந்தனர். போலீசை பார்த்ததும் பாலாஜி தப்பி ஓடிவிட்டார். ரவுடிகள் கந்தவேல், சிவாவை சுற்றி வளைத்தனர். மாட்டிக்கொண்ட கந்தவேல் கையில் வைத்திருந்த கத்தியால் போலீசாரை தாக்கினார். இதில் போலீசார் வீரமணி, வேல்முருகனுக்கு காயம் ஏற்பட்டது. அதிர்ச்சியடைந்த சப் இன்ஸ்பெக்டர் சந்துரு துப்பாக்கியை காட்டி கந்தவேலை எச்சரித்தார். ஆனாலும் கத்தியை கீழே போட மறுத்து சந்துருவையும் கந்தவேல் தாக்க வந்தான். சற்றும் தாமதிக்காமல் சந்துரு துப்பாக்கியால் அவன் காலில் சுட்டார். கந்தவேல் சுருண்டு விழுந்ததும் அவனை போலீசார் மடக்கி பிடித்தனர். கந்தவேலை போலீசார் பிடிக்க சென்றபோது அந்த கேப்பில் சிவா தப்பி ஓடினான். அப்போது பள்ளத்தில் விழுந்து கை காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு விழுந்தான். அவனையும் போலீசார் கைது செய்தனர். காயம்பட்ட 2 போலீசார், ரவுடிகள் கந்தவேல், சிவா ஆகிய 4 பேரையும் போலீசார் Virudhachalam அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தகவல் அறிந்ததும் SPJayakumar மருத்துவமனைக்கு சென்று பார்வையிட்டார். காயமடைந்த போலீசார் வீரமணி, வேல்முருகனுக்கு ஆறுதல் கூறினார். ரவுடிகளால் தாக்கப்பட்டு காயமடைந்த டிரைவர், இளைஞர் உள்ளிட்டவர்களிடமும் விசாரணை நடத்தி விவரங்களை கேட்டறிந்தார். துப்பாக்கிச்சூடு நடத்தியது ஏன் என்பது பற்றி அவர் விளக்கம் அளித்தார். கந்தவேல் மீது Virudhachalam, சென்னையில் பல கிரிமினல் வழக்குகள் உள்ளன. போலீசாரையே தாக்கியதால் தற்காப்புக்காக சுட்டுப்பிடித்ததாக கூறினார்.
காவல்துறை வேற வழியின்றி தற்காப்பிற்காக ஒரு ரவுண்டு வந்து காலில் சுடுறாங்க, கந்தவேலை சுடுறாங்க. இவர் வந்து சிவா வந்து தப்பிச்சு போகிறாரு. போகும்போது காலும் கையும் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்படுகிறது. 2 பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. வேல்முருகன், வீரமணியும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
நூறு
இன்னொரு வந்து தலைமறைவாக இருக்காரு. அதற்கு தனிப்படை அதை பார்த்துட்டு இருக்காங்க.
காலையில் அப்பாவி மக்களை வம்புக்கு இழுத்து போதை ஆசாமிகள் தாக்கியது, அதைத் தொடர்ந்து போலீஸ் நடத்திய துப்பாக்கிச் சூடு ஆகிய சம்பவங்களால் Virudhachalam நகர மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.